பக்தர்களே, இதுபோன்ற தவறுகள் செய்யப்படும் எந்த வீட்டிலும் லட்சுமி தேவி தானாகவே என்றென்றும் வெளியேறிவிடுவார். அத்தகைய வீட்டிற்கு தவறுதலாக கூட செல்வதில்லை. துன்பங்களும் பிரச்சினைகளும் எப்போதும் அத்தகைய வீட்டில் நீடிக்கும். பக்தர்களே, நீங்களும் தொடர்ந்து துன்பங்களையும் பிரச்சினைகளையும் அனுபவித்து வருகிறீர்கள் என்றால் இன்றைய வீடியோவை பார்க்க வேண்டும். இந்த வீடியோவை நீங்கள் நிராகரித்திருந்தால், அதாவது நீங்கள் அதை முழுமையாக பார்க்கவில்லை என்றால், லட்சுமி தேவியே உங்களுக்கு கொடுத்த செல்வத்தை நீங்கள் நிராகரித்துவிட்டீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே இன்றைய வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு சொல்வது போல், யாரும் தவறுதலாக கூட எந்த தாய் அல்லது சகோதரிக்கும் இதுபோன்ற தவறுகளை செய்யக்கூடாது. நீங்கள் ஏற்கனவே கருத்துப் பிரிவில் இளம் லட்சுமி என்று எழுதவில்லை என்றால், தயவுசெய்து அவ்வாறு செய்து இந்த வீடியோவை உங்கள் முழு மனதுடன் லைக் செய்யுங்கள். பக்தர்களே, நீங்கள் இன்றைய வீடியோவை முழுமையாக பார்த்தால், என்னை நம்புங்கள், உங்கள் விதியில் புதிய வெற்றிகளைக் காண்பீர்கள். ஏனென்றால் நீங்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்களையும் நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். எனவே இன்றைய வீடியோவை நீங்கள் நிராகரித்தால், அன்னை தேவி வழங்கிய செல்வத்தை நிராகரிப்பதாகக் கருதுங்கள். ஏனென்றால் லட்சுமி தேவி தனது தூக்க வடிவத்தில் ஓடிவர வைக்கும் சில விஷயங்கள் உள்ளன. பக்தர்களே, எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக உங்களுக்கு விளக்குவோம். பக்தர்களே, எங்களுக்கு ஒரு சிறிய வேண்டுகோள், தயவுசெய்து உங்கள் ராசிக்கு தொடர்புடைய முக்கியமான தீர்வுகளை கருத்துப் பிரிவில் இடுங்கள். இதனால் உங்கள் ராசி தொடர்பான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு வழங்க முடியும். உங்கள் ராசி தொடர்பான தகவல்களையும் நாங்கள் பகிர்ந்து கொள்வதால் உங்கள் கருத்துக்கு நாங்கள் பதிலளிப்போம். மேலும் அறியலாம். மத நூல்களில் லட்சுமி தேவி செல்வம் மற்றும் செழிப்புக்கான தெய்வமாக கருதப்படுகிறார். லட்சுமி தேவி வசிக்கும் வீட்டில் ஒருபோதும் பணப்பற்றாக்குறை இருக்காது. லட்சுமி தேவியின் ஆசியுடன் ஒருவர் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை காண்கிறார். லட்சுமி தேவியின் ஆசியை பெற்ற எவரும் மகிழ்ச்சியால் நிரப்பப்படுவார்கள் என்று கூறப்படுகிறது. முறையான சடங்குகளுடன் லட்சுமி தேவியை வணங்குவது அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றுகிறது. நம்பிக்கைகளின்படி லட்சுமி தேவியின் ஆசிகள் ஒரு ஏழையை கூட ராஜாவாக மாற்றும். மேலும் அவள் கோபப்படுபவர்கள் ஏழைகளாக குறைக்கப்படுகிறார்கள். இதனால்தான் அனைவரும் கடினமாக உழைத்து செல்வ தேவியின் ஆசிகளைப் பெற பக்தியுடன் பிரார்த்தனை செய்கிறார்கள். இருப்பினும் சில நேரங்களில் தெரிந்தோ தெரியாமலோ லட்சுமி தேவியை கோபப்படுத்தி அவளை விட்டு வெளியேறச் செய்யும் தவறுகளை நாம் செய்கிறோம். இதுபோன்ற சூழ்நிலைகளில் சில விஷயங்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்தப்பட வேண்டும். லட்சுமி தேவி வருத்தப்பட்டு வெளியேறுவதற்கு காரணமான தவறுகளைப் பற்றி அறிந்து கொள்வோம். இவ்வாறு செய்வது லட்சுமி தேவியை கோபப்படுத்துகிறது. பலர் அழுக்குப் பாத்திரங்களை வீடு முழுவதும் சிதறடித்து விடுகிறார்கள். பெரும்பாலான மக்கள் அவற்றை இரவு முழுவதும் வெளியே வைத்துவிட்டு காலையில் கழுவுகிறார்கள். இது வேதங்களின்படி பொருத்தமானதல்ல. வீட்டில் அழுக்கு பாத்திரங்களை ஒருபோதும் சிதறடிக்கக்கூடாது. இது லட்சுமி தேவியை கோபப்படுத்துகிறது. மேலும் அவர் வீட்டில் நீண்ட நேரம் தங்குவதில்லை. எனவே லட்சுமி தேவியின் அருளைப் பெற வீட்டில் எப்போதும் தூய்மைக்கு சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும்.
இந்த இடத்தில் குப்பைகளை வைப்பதை தவிர்க்கவும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வடக்கு திசையின் அதிபதி குபேரன் மற்றும் செல்வத்தின் தெய்வமான லட்சுமி தேவி செல்வத்தையும் செழிப்பையும் குறிக்கிறார். இந்த இடம் தாய்வழி இடம் என்றும் அழைக்கப்படுகிறது. எனவே குப்பை அல்லது பயனற்ற பொருட்களை இந்த பகுதியில் வைக்கக்கூடாது. இந்த திசை எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். இது நிதி ஆதாயத்தை தரும். வீட்டின் இந்த பகுதி நேர்மறை ஆற்றலால் நிரம்பியுள்ளது. இந்த பகுதியில் பயனற்ற பொருட்களை வைத்திருப்பது லட்சுமி தேவிக்கும் குபேரனுக்கும் கோபத்தை ஏற்படுத்துகிறது. இந்த பகுதியை காலியாக விடுவது அல்லது அந்த பகுதியை வெறுமையாக விடுவது செல்வம் மற்றும் செழிப்புக்கு ஒரு முன்னோடியாகும். அடுப்பில் பொருட்களை வைப்பதை தவிர்க்கவும். வெற்று அல்லது பயன்படுத்தப்படாத பாத்திரங்களை சமையலறை அடுப்பில் வைக்கக்கூடாது. அடுப்பை எப்போதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். இது சமூகத்தில் மகிழ்ச்சி, அமைதி, செழிப்பு மற்றும் மரியாதையை கொண்டுவருகிறது. அடுப்பில் காலி பாத்திரங்களை வைப்பது வீட்டிற்குள் வறுமையை கொண்டுவரும் என்று புராணங்கள் கூறுகின்றன. அத்தகையவர்களின் வீடுகள் ஒருபோதும் செழிப்பை அனுபவிப்பதில்லை. கோவிலுக்குப் பிறகு சமையலறை மிகவும் புனிதமான இடமாக கருதப்படுகிறது. மேலும் தெய்வங்கள் வசிக்கின்றன. இந்த நேரத்தில் துடைப்பது அசுபமாக கருதப்படுகிறது. சூரிய உதயத்திற்குப் பிறகு வீட்டைத் துடைப்பது அல்லது துடைப்பது துரதிர்ஷ்டத்தின் அறிகுறியாக கருதப்படுகிறது. லட்சுமி துடைப்பத்தில் வசிக்கிறாள். சூரிய அஸ்தமனத்தில் வீட்டை துடைப்பது தேவியை கோபப்படுத்துகிறது. அவள் வீட்டை விட்டு வெளியேறுகிறாள். ஏதாவது காரணத்திற்காக வீட்டை துடைக்க வேண்டியிருந்தால் அழுக்கை உள்ளேயே வைத்திருங்கள். காலை சுத்தம் செய்யும் போது அதை அப்புறப்படுத்துங்கள். ஒரு கையால் இந்த தவறை ஒருபோதும் செய்யாதீர்கள். ஒரு கையால் சந்தனத்தை ஒருபோதும் தேய்க்காதீர்கள். அவ்வாறு செய்வது நாராயணனையும் வறுமையில் ஆழ்த்துகிறது. அவ்வாறு செய்வது லட்சுமி தேவியை கோபப்படுத்துகிறது மற்றும் பணப்பற்றாக்குறைக்கு வழிவகுக்கிறது. மேலும் சந்தனத்தை அரைத்த பிறகு அதை நேரடியாக கடவுளுக்கு பூசக்கூடாது. இது அசுபமாக கருதப்படுகிறது. முதலில் சந்தனத்தை ஒரு பாத்திரத்தில் வைத்து பின்னர் தெய்வங்களுக்கு பூசவும். இவை இல்லாமல் லட்சுமி தேவியை வழிபடுவது முழுமையடையாது. லட்சுமி தேவியை மட்டுமல்ல விஷ்ணுவையும் வணங்க வேண்டும் என்று வேதங்கள் அறிவுறுத்துகின்றன. அதனால்தான் அவள் லட்சுமி நாராயணன் என்று அழைக்கப்படுகிறாள். லட்சுமி தேவியை மட்டும் வணங்குவது அவளுக்கு ஆசிர்வாதங்களை வழங்காது. எனவே லட்சுமி தேவியின் ஆசிகளைப் பெற அவளுடன் சேர்ந்து விஷ்ணுவையும் வணங்குங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் தூங்கினால் அவள் கோபப்படுவாள். வேதங்களும் புராணங்களும் தூங்கும் நேரங்களை நிர்ணயித்துள்ளன. சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து இரவில் தூங்குவது சிறந்தது என்று கருதப்படுகிறது. சிலர் சோம்பேறித்தனத்தால் சூரிய உதயம் மற்றும் சூரிய அஸ்தமனத்தின் போது தூங்குகிறார்கள். இது பொருத்தமற்றது. இது லட்சுமி தேவியை கோபப்படுத்துகிறது. அவள் வீட்டை விட்டு வெளியேறுகிறாள். அந்தி வேளை வழிபாட்டிற்கு சிறந்த நேரமாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் தூங்குவது அல்லது படுத்துக்கொள்வது அசுபமாக கருதப்படுகிறது. அவர்களை அவமதிப்பது அவள் வெளியேறுவதற்கு வழிவகுக்கிறது. வீட்டில் உள்ள பெண்களையோ அல்லது வெளியே உள்ள பெண்களையோ ஒருபோதும் அவமதிக்கக்கூடாது. ஏனெனில் அவர்கள் அங்கு வசிப்பதாக நம்பப்படுகிறது.
பெண்களை அவமதிக்கும் அல்லது தாக்கும் வீடுகள் லட்சுமி தேவியின் ஆசிர்வதிக்கப்படுவதில்லை. மேலும் பெரியவர்களையோ அல்லது ஏழைகளையோ அவமதிப்பது லட்சுமி தேவியின் கோபத்தையும் ஏற்படுத்துகிறது. தவறான மொழியை பயன்படுத்துவது. பலர் சிறிய விஷயங்களுக்கு கூட கோபப்படுகிறார்கள். அத்தகையவர்கள் பெரும்பாலும் கோபத்தில் தவறான மொழியை பயன்படுத்துகிறார்கள். இந்து நம்பிக்கைகளின்படி தவறான மொழியை பயன்படுத்துவது லட்சுமி தேவியை கோபப்படுத்துகிறது. இது வீட்டில் நிதி நெருக்கடிக்கு வழிவகுக்கும். அழுக்கு ஆடைகளை அணிவது. லட்சுமி தேவி தூய்மையை விரும்புகிறார். ஆனால் அவள் அழுக்கு இடங்களில் வசிப்பதில்லை. வாஸ்து சாஸ்திரத்தின்படி அழுக்கு ஆடைகளை அணிபவர் லட்சுமி தேவியால் ஆசீர்வதிக்கப்படுவதில்லை. அத்தகையவர்களால் அதிருப்தி அடைந்து லட்சுமி தேவி வெளியேறுகிறார். எனவே எப்போதும் சுத்தமான ஆடைகளை அணிந்து விளக்கேற்றுகிறார். இந்து மதத்தில் விளக்கேற்றுவது மிகவும் புனிதமான செயலாகக் கருதப்படுகிறது. ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு காலையிலும் மாலையிலும் தங்கள் வீட்டிலோ அல்லது கோவிலிலோ ஒரு விளக்கை ஏற்ற வேண்டும். புராண நம்பிக்கைகளின்படி வீட்டில் விளக்கு ஏற்றுபவர்களால் லட்சுமி தேவி விரைவில் மகிழ்ச்சியடைவாள். மேலும் அத்தகையவர்களுக்கு எப்போதும் தனது ஆசிகளை பொழிவாள். அதிகமாக தூங்குவது ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் மற்றும் உடல்நலப் பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். ஆனால் இந்து நம்பிக்கைகளின்படி தினமும் காலையில் தாமதமாக எழுந்து இரவில் மிகவும் தாமதமாக படுக்கைக்கு செல்லும் ஒரு நபரை லட்சுமி தேவி ஒருபோதும் விரும்புவதில்லை என்பது உங்களுக்கு தெரியுமா? எனவே முடிந்தால் பிரம்ம முகூர்த்தத்தின் போது வாரத்தின் நேரம் காலையில் எழுந்திருங்கள். இது லட்சுமி தேவியை மிகவும் மகிழ்விக்கிறது. பாதியில் உணவை விட்டு செல்லும் பழக்கம் வேதங்களில் அசுபமாக கருதப்படுகிறது. முழுமையாக சாப்பிட்ட பின்னரே எழுந்திருக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. இல்லையெனில் இந்த பழக்கம் லட்சுமி தேவியை கோபப்படுத்தக்கூடும். எனவே உணவின் போது ஒருபோதும் நடுவில் எழுந்திருக்க வேண்டாம். இது வீட்டில் செழிப்பை தடுக்கிறது. இந்த நிறங்களின் பூக்களை வழங்க வேண்டாம். லட்சுமி தேவி சிவப்பு மற்றும் தாமரை பூக்களை விரும்புவதாக கூறப்படுகிறது. எனவே இந்த பூக்களை அவளுக்கு வழங்குங்கள். மேலும் லட்சுமி தேவிக்கு வெள்ளை பூக்களை வழங்குவதைத் தவிர்க்கவும். ஏனெனில் இது அவளை கோபப்படுத்தக்கூடும். பக்தர்களே, நீங்கள் ஏற்கனவே மகாயோகா டிவி சேனலுக்கு குழு சேரவில்லை என்றால், லட்சுமி தேவி ஒரு திருமணமான பெண் என்பதால் அவ்வாறு செய்யுங்கள். எனவே அவளுக்கு வெள்ளை பூக்களை அர்ப்பணிப்பது தடை செய்யப்பட்டதாக கருதப்படுகிறது. உப்பு. நீங்கள் யாருக்காவது கையால் உப்பு கொடுத்தால், அவ்வாறு செய்வதைத் தவிர்க்கவும். ஏனெனில் அது அபசகுனமாக கருதப்படுகிறது. உங்கள் இந்த பழக்கம் லட்சுமி தேவியை கோபப்படுத்தக்கூடும். எனவே இந்த பழக்கத்தை தவிர்க்கவும். யாராவது உப்பு கேட்கும் போதெல்லாம் கையில் இருப்பதற்குப் பதிலாக ஒரு பாத்திரத்தில் அதை வழங்குங்கள். மேலும் மாலையில் யாருக்கும் உப்பு கொடுப்பதை தவிர்க்கவும். ஏனெனில் இதுவும் அபசகுனமாக கருதப்படுகிறது. இரவில் யாருக்கும் பால் அல்லது தயிர் கொடுக்காதீர்கள். நம்பிக்கைகளின்படி இரவில் யாருக்கும் பால் அல்லது தயிர் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது லட்சுமி தேவியை கோபப்படுத்தக்கூடும்.
இருப்பினும், நீங்கள் அவற்றை சந்தையில் இருந்து வாங்கி மாலையில் வீட்டிற்கு கொண்டு வரலாம். துடைப்பம் கொடுக்காதீர்கள். வாஸ்து சாஸ்திரத்தின் படி லட்சுமி தேவி ஒரு துடைப்பத்தில் வசிப்பதாக நம்பப்படுகிறது. எனவே ஒருவர் ஒருபோதும் துடைப்பத்தை அவமதிக்கக்கூடாது. மேலும் ஒருவர் ஒருபோதும் ஒருவரின் துடைப்பத்தை யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. இது லட்சுமி தேவியை கோபப்படுத்தக்கூடும். இது நிதி சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். வெள்ளை பொருட்களை கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். சகுன சாஸ்திரம் வீட்டில் உள்ள ஒவ்வொரு பொருளின் மங்களகரமான மற்றும் அபசகுனமான விளைவுகளை விவரிக்கிறது. சகுன சாஸ்திரத்தின்படி சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு உங்கள் சமையலறையிலிருந்து பால், தயிர், சர்க்கரை மற்றும் உப்பு போன்ற வெள்ளை நிறப் பொருட்களை ஒருபோதும் கடன் கொடுக்கக்கூடாது. உங்கள் மனைவிக்கு பணத்தை கடன் கொடுக்காதீர்கள். பெரும்பாலான பெண்கள் சிறிது பணத்தை சேமிக்கிறார்கள். அதனால் அது நேரம் வரும்போது கைக்கு வரும். உங்கள் மனைவியும் பணத்தை சேமித்தால் அந்த பணத்தை யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். இது லட்சுமி தேவியை கோபப்படுத்தும். இது உங்கள் நிதி நிலைமையை மோசமாக்கும். நகைகளை கடன் கொடுக்காதீர்கள். வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஒரு ஆண் தனது மனைவியின் நகைகளை யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. இது நிதி சிக்கல்களை ஏற்படுத்தும் மற்றும் கணவன் மனைவியிடையே மோதலுக்கு வழிவகுக்கும். நீங்கள் ஒருவருக்கு அணிய நகைகளை கடன் கொடுக்கலாம். ஆனால் அதற்கு பதிலாக பணத்தையோ அல்லது வேறு எதையும் எடுக்க வேண்டாம். மாலையில் துடைக்காதீர்கள். இந்து மதத்தில் ஒரு துடைப்பம் மிகவும் புனிதமானதாகக் கருதப்படுகிறது. ஏனெனில் அது லட்சுமி தேவியின் இருப்பிடம் என்று நம்பப்படுகிறது. எனவே துடைப்பத்தை உங்கள் வீட்டில் இங்கும் அங்கும் வைக்கக்கூடாது. இது லட்சுமி தேவியை கோபப்படுத்தக்கூடும். இந்து வேதங்களின்படி சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு வீட்டை துடைக்கக்கூடாது. இது வீட்டிலிருந்து செல்வத்தை எடுத்துச் செல்கிறது. இது தவிர உங்கள் நிதி நிலையும் பலவீனமடையத் தொடங்குகிறது. இப்போது லட்சுமி தேவி நம்மிடம் ஓடி வருவாரா என்று பார்ப்போம். லட்சுமி தேவி நம் வீட்டிற்கு ஓடிவர என்ன வேலை செய்ய வேண்டும்? பக்தர்களே, இதுவரை உங்கள் ராசியை கமெண்ட் பாக்ஸில் உள்ளிட்டிருந்தால் அதை வைத்து ஜெய் மா லட்சுமி என்று எழுதுங்கள். இதன் மூலம் லட்சுமி தேவியின் ஆசிகள் உங்கள் அனைத்து பக்தர்களின் மீதும் நிலைத்திருக்கும். மேலும் லட்சுமி தேவி உங்கள் வீட்டிற்கு ஓடி வருவார். கண்டுபிடிப்போம். காலையில் எழுந்தவுடன் இந்த ஒரு பொருளை யார் சாப்பிட்டாலும் அவரது வீடு மிகுதியாக நிரம்பிவிடும் என்று கிருஷ்ணர் கூறுகிறார். இந்த காணொளியில் காலையில் நீங்கள் செய்யக்கூடாத தவறுகளை நாங்கள் ஆராய்வோம். இல்லையெனில் இந்த தவறுகள் உங்கள் குடும்பத்தின் அழிவுக்கு வழிவகுக்கும். நண்பர்களே, முழுமையான தகவலுக்கு இந்த காணொளியை இறுதி வரை பாருங்கள். உண்மையான பக்தியுடன் கருத்துகளில் எழுத மறக்காதீர்கள். ஜெய் ஹனுமான். நண்பர்களே, நீங்கள் நிச்சயமாக அதிகாலையில் இதை சாப்பிட வேண்டும். இது வாழ்நாள் முழுவதும் நிதி நெருக்கடியை உறுதி செய்கிறது. நீங்கள் ஆண்டு முழுவதும் செல்வத்தை துரத்த வேண்டியதில்லை. கிருஷ்ணர் கூறுகிறார், ஒருவர் அதிகாலையில் இதை சாப்பிட்டால் செல்வமும் செழிப்பும் விரைவாக அவர்களின் வீட்டிற்கு ஈர்க்கப்படும். அந்த நபர் ஒரே இரவில் லட்சுமி தேவியின் ஆசியை பெறுகிறார். நண்பர்களே, வறுமை மற்றும் நிதிக் கட்டுப்பாடுகள் தங்கள் வீடுகளை விட்டு போவதில்லை என்று மக்கள் புகார் கூறுவதை நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீர்கள்.
அவர்கள் நாளுக்கு நாள் செல்வந்தர்களாகி வருகிறார்கள். ஒருவேளை இது உங்களுக்கும் நடக்கிறது. ஆனால் இதற்கெல்லாம் பின்னால் உள்ள அடிப்படை காரணம் உங்களுக்கு தெரியாது. காரணம் நீங்கள் செய்த சில தவறுகள்தான். நமது மத வேதங்களில் நமது முன்னோர்கள் மற்றும் பெரியவர்கள் அடிக்கடி நமக்கு விளக்கிய பல விதிகள் மற்றும் கொள்கைகள் உள்ளன. இருப்பினும் இன்றைய காலங்களில் மக்கள் இந்த விஷயங்களில் கவனம் செலுத்துவது அவசியமில்லை என்று கருதுகிறார்கள். ஆனால் நீங்கள் பல நிதி சிக்கல்களை எதிர்கொள்ளும்போது மக்கள் பெரும்பாலும் அவற்றின் பின்னணியில் உள்ள காரணத்தை அறிய விரும்புகிறார்கள். நம் வீடுகளில் வறுமைக்கு நாமே காரணம். நம் சொந்த செயல்கள் நமது வெற்றிக்கு தடையாகின்றன. காலையில் எழுந்தவுடன் சில விஷயங்களைச் செய்தால் நீங்கள் வறுமையை உங்கள் வீட்டிற்குள் அழைக்கிறீர்கள். எனவே நண்பர்களே, இன்றைய வீடியோ மூலம் காலையில் எழுந்த பிறகும் நீங்கள் தவிர்க்க வேண்டிய விஷயங்களைப் பற்றி நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். எனவே எழுந்தவுடன் உடனடியாக நீங்கள் தவிர்க்க வேண்டிய செயல்கள் என்ன என்பதை கண்டுபிடிப்போம். முழுமையான செல்வத்தை அடைய காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம் என்ன என்பதையும் நாங்கள் கற்றுக்கொள்வோம். ஆனால் அதற்கு முன் நண்பர்களே, எங்கள் சேனலான வாஸ்து டிப்ஸுக்கு குழு சேருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் ஏற்கனவே இல்லையென்றால் தயவுசெய்து அவ்வாறு செய்து மணி ஐகானை அழுத்தவும். நண்பர்களே, கண்ணாடியில் உங்களை பாருங்கள். நண்பர்களே, காலையில் கண்ணாடியில் உங்களை பார்த்தால் இந்த தவறை ஒருபோதும் செய்யாதீர்கள். காலையில் கண்ணாடியில் முதலில் பார்க்கக்கூடாது என்று வேதங்களில் பல முறை குறிப்பிடப்பட்டுள்ளது. எழுந்தவுடன் கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்ப்பது வறுமை, துரதிர்ஷ்டம் மற்றும் பிரச்சனையை அழைக்கிறது. எனவே எழுந்தவுடன் கண்ணாடியில் பார்ப்பதை தவிர்க்கவும். குறிப்பாக இதில் கவனம் செலுத்துங்கள். இரண்டாவது எண், எழுந்தவுடன் உணவு சாப்பிடுவது. நண்பர்களே, இன்றைய உலகில் மக்கள் பெரும்பாலும் தேநீர் மற்றும் காலை உணவை உட்கொள்கிறார்கள் அல்லது எழுந்தவுடன் சாப்பிடத் தொடங்குகிறார்கள். நீங்கள் இந்த தவறைச் செய்தால் வேதங்களின்படி குளிக்காமல் உணவு உண்பது, பல் துலக்குவது, சூரிய கடவுளுக்கு நீர் அர்ப்பணிப்பது தடை செய்யப்பட்டதாக கருதப்படுகிறது. நமக்கு உணவை வழங்குவது சூரியன் என்பதால் சூரிய கடவுளுக்கு நன்றி சொல்லாமல் உணவு உட்கொள்வது பொருத்தமற்றதாக கருதப்படுகிறது. எழுந்தவுடன் தேநீர் குடிக்கும் பழக்கம் உள்ளவர்கள் அதை உடனடியாக கைவிட வேண்டும். பல் துலக்காமல் தேநீர் குடிப்பதைத் தவிர்க்கவும். குறைந்தபட்சம் உங்கள் வாயை கழுவவும். மூன்றாவது எண், உங்கள் விதியை சபிப்பது. காலையில் எழுந்தவுடன் உங்கள் விதியை அல்லது உங்கள் விதியை சபிப்பது மிகவும் அசுபமானது. நீங்கள் தொடர்ந்து எதிர்மறையான எண்ணங்களை மட்டுமே பேசினால், கடவுளின் பெயரை உச்சரிக்க வேண்டிய வாய் வாழ்க்கையில் பல சிரமங்களை சந்திக்க நேரிடும். காலையில் எழுந்த பிறகு நீங்கள் கடவுளை மட்டுமே தியானிக்க வேண்டும். அப்போதுதான் முழு நாளும் மங்களகரமானதாகவும் பலனளிக்கும். நண்பர்களே, நான்காவது எண், நமது வேதங்களில் கங்கை நீர் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. புராணங்களின்படி கங்கை என்பது தெய்வங்களும் தெய்வங்களும் நீராடிய ஒரு நதி. அதனால்தான் கங்கை நீர் மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. இரவில் தூங்குவதற்கு முன் ஒரு செப்புப் பாத்திரத்தில் சிறிது கங்கை நீரை நிரப்பி, இரவு முழுவதும் உங்கள் தலையணைக்கு அருகில் வைக்கவும்.
காலையில் இந்த நீரை உங்கள் படுக்கையில் தெளித்து பின்னர் அதை குடிக்கவும். இதை தொடர்ந்து செய்யுங்கள். இதை தொடர்ந்து செய்பவர்கள் யுகங்களுக்கு செழிப்பை அடைவார்கள் என்று கிருஷ்ணர் கூறுகிறார். அத்தகைய நபர் லட்சுமி தேவியின் அருளால் ஒரு ஏழையிலிருந்து ஒரு ராஜாவாகிறார். இறக்கும் நேரத்தில் ஒருவரின் வாயில் கங்கை நீர் ஊற்றப்பட்டால் அவர்களின் பாவங்கள் அழிக்கப்பட்டு அவர்கள் முக்தியை அடைவார்கள் என்று நம்பப்படுகிறது. கங்கை நீர் ஒருபோதும் தூய்மையற்றது அல்ல, அது ஒருபோதும் தூய்மையற்றதாக மாறாது. எண் ஐந்து உங்கள் வாழ்க்கையிலிருந்து எதிர்மறை மற்றும் வறுமையை ஒழிக்க விரும்பினால் காலையில் எழுந்தவுடன் இதைச் செய்ய வேண்டும். கண்ணாடியில் உங்களை பார்ப்பதற்குப் பதிலாக காலையில் முதலில் உங்கள் தாக்கூர்ஜியான கிருஷ்ணரை தரிசிக்கவும். இல்லையெனில் நீங்கள் எழுந்தவுடன் அனுமன்ஜியை தரிசிக்கவும். உங்கள் அறையில் உள்ள சுவரில் அவரது அழகான படத்தை தொங்கவிடுங்கள். காலையில் அவரை பார்ப்பது ஒருவரின் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டுவரும். எழுந்தவுடன் பூமியைத் தொட்டு அவளுடைய ஆசீர்வாதங்களை பெறுங்கள். மன்னிப்பு கேட்ட பிறகு உங்கள் கால்களை அவள் மீது வைக்கவும். இது உங்கள் விதியில் உள்ள நிச்சயமற்ற தன்மைகளை போக்கவும் உதவுகிறது. மலம் கழித்தல் மற்றும் குளித்த பிறகு பெரியவர்களின் ஆசிகளை பெற மறக்காதீர்கள். வீட்டில் பெரியவர்கள் இல்லையென்றால் அவர்களின் படங்களுக்கு வணக்கம் செலுத்த மறக்காதீர்கள். கிருஷ்ணர் காலையில் ஒருவர் என்ன சாப்பிட வேண்டும் என்று நம்புகிறார் என்பதை இப்போது கற்றுக்கொள்வோம். ஒன்று வீட்டை விட்டு வெளியேறும்போது இரண்டு அல்லது நான்கு அரிசி தானியங்களை சாப்பிடுவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இது லட்சுமி தேவியின் எல்லையற்ற ஆசிகளை பெறுகிறது. இரண்டு நீங்கள் காலையில் வீட்டை விட்டு வேலைக்கு செல்லும் போதெல்லாம் கடவுளின் கழுத்தில் வைக்கப்பட்ட மலர் மாலையிலிருந்து ஒரு இலையையோ அல்லது கடவுளின் பாதத்தில் வைக்கப்பட்ட பூவையோ எடுத்து அதை ஒரு ஆசீர்வாதமாகக் கருதி சாப்பிடுங்கள். இது தானாகவே கடவுளின் ஆசீர்வாதங்களை தரும். நீங்கள் எதைச் செய்தாலும் அது முற்றிலும் வெற்றி பெறும். மூன்று நண்பர்களே, நீங்கள் எந்த நல்ல காரியத்திற்கும் புறப்படும்போது நீங்கள் இனிப்புகளை சாப்பிட வேண்டும் என்று கிருஷ்ணர் கூறுகிறார். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், காலையில் இனிப்புகள் சாப்பிடுவது சிறந்தது என்று கருதப்படுகிறது. இது உங்களுக்கு நல்ல பாதைகளை திறக்கிறது, மேலும் நீங்கள் விரும்பியதை அடைவீர்கள். நண்பர்களே, நெற்றியில் சந்தனத்திலகம் ஒரு நபர் வெற்றியை அடைய உதவுகிறது என்றும் கிருஷ்ணர் கூறினார். எனவே சந்தனத் திலகத்தை நெற்றியில் பூச வேண்டும். தங்கள் நெற்றியில் திலகம் பூசிவிட்டு காலையில் வெளியே செல்லும் எவரும் கடவுளால் ஆசீர்வதிக்கப்படுகிறார். யாரும் அவர்களுக்கு தீங்கு செய்ய முடியாது என்று வேதங்கள் கூறுகின்றன. நண்பர்களே, உங்கள் நெற்றியில் திலகம் இட்டால் மரணம் கூட உங்களுக்கு தீங்கு விளைவிக்காது. அதனால்தான் அத்தகைய நபர் அகால மரணத்திலிருந்து பாதுகாக்கப்படுகிறார். சூரிய கடவுளுக்கு தொடர்ந்து தண்ணீர் அர்ப்பணிப்பவர்கள் தங்கள் வீடு, குடும்பம் மற்றும் சமூகத்தில் அமைதியை பெறுகிறார்கள் என்றும் வேதங்கள் கூறுகின்றன. நல்ல ஆரோக்கியத்துடன் அவர்கள் நீண்ட ஆயுளையும் பெறுகிறார்கள். இந்த வைத்தியம் சரும பளபளப்பை அதிகரிக்கிறது மற்றும் ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. ஒவ்வொரு நாளும் வீட்டை விட்டு வெளியேறுவதற்கு முன்பு சிறிது தயிர் மற்றும் சர்க்கரை உட்கொள்வது ஒரு நல்ல சகுனமாக கருதப்படுகிறது. இந்த வைத்தியம் வேலையில் வெற்றியைக் கொண்டுவருகிறது மற்றும் எதிர்மறையை நீக்குகிறது.